السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. وقال نبينا صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. உலகத்திலே எத்தனையோ நகரங்கள், எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ ஊர்கள், ஒவ்வொருவரும் சொல்வதுண்டு எங்கள் ஊரை போன்று வராது என்று சொல்வதுண்டு. தன் ஊரினுடைய பெருமையை பாராட்டி பேசுவதுண்டு, தன் நகரத்தினுடைய பெருமையை பாராட்டி பேசுவதுண்டு. ஆனால் உலகத்தினுடைய நகரங்களுக்கெல்லாம் தாய், உலகத்தினுடைய ஊர்களுக்கெல்லாம் தாய், உலகத்தினுடைய எல்லா ஊர்களையும் விட, எல்லா நகரங்களையும் விட சிறந்த ஒரு ஊர் என்று சொன்னால், ஒரு நகரம் என்று சொன்னால் அது மக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது.
இது இறைவனுடைய ஊர் என்பதாக அழைக்கப்படுகிறது. உலகத்தினுடைய எத்தனையோ ஊர்கள் இருக்கலாம், எத்தனையோ நகரங்கள் இருக்கலாம், அவைகளெல்லாம் இறைவனின் நகரம் என்று அழைக்கப்படுவதில்லை. ஆனால் இந்த நகரம் இறைவனுடைய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. திருமறையிலே அல்லாஹ் தஆலா நிறைய இடங்களிலே இந்த ஊரை பற்றி பலவிதமான பெயர்களில் அல்லாஹ் அறிமுகப்படுத்தி சொல்லுவான். இந்த ஊருக்கு மக்கா என்று ஒரு பெயர் உண்டு. மக்கா என்று சொன்னால் இந்த ஊரினுடைய பெயர் மக்கா. மக்கா என்று சொன்னால் அழிக்கக்கூடியது என்று பொருள். இந்த ஊரில் நுழைந்தவர்களினுடைய பாவங்களை எல்லாம் இந்த ஊர் அழித்து விட்டு ரஜஅ வலதி யௌமி வலதத்துஹு உம்முஹு, தன்னை ஈன்றெடுத்த தாய் அவரை பெற்றெடுக்கும் போது எப்படி பாவம் அறியாமல் பிறந்தானோ அதே நிலையில் அவன் திரும்பச் செல்கிறான். அந்த தன்மையை இந்த ஊர் கொடுக்கிறது. திருமறையிலே அல்லாஹ் இன்னொரு இடத்திலே அறிமுகப்படுத்தும் போது இன்ன அவ்வல பைத்தியம் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத்த, உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசல் என்ற உன்னத தன்மையை பெற்றது இந்த ஊரில் உள்ள ஒரு பள்ளிவாசல் தான். அதுதான் கஅபத்துல்லாவினுடைய அந்த ஹரம் ஷரீஃபினுடைய பள்ளிவாசல். பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் கேள்விகள் தொடுக்கிறார்கள். என்ன கேள்வி என்று சொன்னால், ஐயும் மஸ்ஜிதின் உதிஅ ஃபில் அர்தி, உலகத்திலே அல்லாஹ் ஏற்படுத்திய முதல் பள்ளிவாசல் எது? உலகத்தினுடைய பள்ளிவாசல்களுக்கெல்லாம் முன்னோடியான முதல் பள்ளிவாசல் எது என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்று கஅபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் தான் உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசல் அப்படின்னு கேட்க சொன்னார். சும்மா ஐயும், அதற்கடுத்து எந்த பள்ளிவாசல் என்று கேட்கும் போது அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இரண்டாவது பள்ளிவாசல் என்ற பெயரை பெற்ற ஒரு பள்ளி என்றால் அது மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீனிலே அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா என்னும் பள்ளிவாசல். வகம்ம பைனஹுமா, இரண்டு பள்ளிவாசலும் ஏற்படுத்தப்பட்டதற்கு இடையே எவ்வளவு காலங்கள் என்று கேட்டபோது அர்பஊன யௌமன், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் என்று பெருமானார் பதில் சொல்கிறார்கள். மக்காவிலே உள்ள கஅபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பள்ளிவாசல் உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசல் என்ற பெயரை அடைந்தது. அதற்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இரண்டு பள்ளிவாசல்களும் அமைப்பதற்குரிய இடைப்பட்ட காலகட்டம் மஸ்ஜிதுல் ஹராம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பிறகு பலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டமைக்கப்படுகிறது.
அப்ப உலகத்தினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு உன்னதமான தன்மையை பெற்ற ஒரு பள்ளி என்று சொன்னால் அது மக்கமா நகரத்தில் உள்ள கஅபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பள்ளிவாசல். அல்லாஹ் இந்த இடத்திலே அறிமுகப்படுத்தும் போது லல்லதி பி பக்கத்த பக்கா என்று அறிமுகப்படுத்துகிறான். பக்கா என்று சொன்னால் இது நெருக்கடியான நகரம். உலகத்தில் உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரைக்கும் அந்த நகரம் நெருக்கடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா அனுப்பி வச்சுட்டான். பூமிக்கு அனுப்பி வைத்ததற்கு பிறகு கஅபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார்கள், நான் தானோ முதன் முதலில் கஅபாவை தவாஃப் செய்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லும் போது அல்லாஹ் சொன்னானா, உங்களுக்கு முன்னாலும் இந்த கஅபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மனித சஞ்சாரங்கள் நடப்பதற்கு முன்னால், மனித படைப்புகள் படைக்கப்படுவதற்கு முன்னால் இருந்தே கஅபத்துல்லாவை மலக்குமார்கள் வலம் வந்து கொண்டே இருந்தார்கள், தவாஃப் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நிமிடம் கூட இடைவிடாது அந்த வலம் வருவதை அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மேன்மைகளை தாங்கிய ஒரு அற்புதமான பள்ளிவாசல் என்று சொன்னால் அது கஅபத்துல்லாவினுடைய அந்த பள்ளிவாசல் தான். அப்ப எப்போது பார்த்தாலும் செல்லக்கூடியவர்களுக்கு தெரியும், ஓய்வில்லாத நகரம். அந்த நகரத்திற்கு செல்லாமல் யாரும் இருந்ததே கிடையாது. சென்று கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு கடும் நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பள்ளி என்று சொன்னால் அது கஅபத்துல்லாவினுடைய பள்ளிவாசல். அதற்கடுத்து இந்த பள்ளிவாசலுக்கு உம்முல் குரா என்று ஒரு பெயர் உள்ளது. நகரங்களுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நகரம் இந்த மக்காவினுடைய நகரம். அல்லாஹ் தஆலா திருமறையிலே இன்னொரு இடத்திலே இப்படி அறிமுகப்படுத்துகிறார், வமன் தஹலஹு கான ஆமினா, பலதுல் அமீன். இது போன்ற வார்த்தைகளை இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். இது நிம்மதியான நகரம், இது நிம்மதியாக்கப்பட்ட நகரம். உலகத்திலே நிம்மதி இல்லை என்று எங்கெங்கோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நகரம் இருக்கிறதே, இதில் நுழைந்தவர்களை இந்த நகரம் நிம்மதிப்படுத்தும். ஹரம் ஷரீஃப்ல கொலை செய்தாலும் கூட கொலைக்கான தண்டனை அந்த ஹரம் ஷரீஃபிலே வழங்கப்படாது. வெளியில் அவர் வந்ததற்கு பிறகுதான் அந்த தண்டனைகள் அங்கு கொடுக்கப்படும். அந்த அளவிற்கு அந்த ஹரமிலே எந்த ஜீவராசிகளையும் துன்புறுத்தக்கூடாது, எந்த மரங்களையும் புற்களையும் புடுங்கக்கூடாது என்று கடுமையான சட்டத்திட்டங்களை இறைவன் வகுத்துள்ளார். அந்த இடம் நிம்மதியாக்கப்பட்ட நகரம்.
கான ஆமினா, யார் அந்த நகரத்திலே நுழைந்தாலும் அவர்களுக்கு நிம்மதி கிடைத்துவிடும். அப்போ அந்த மக்கமா நகரிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக இறைவனுடைய இல்லமாக திகழக்கூடியதுதான் அந்த பைத்துல்லா, இந்த கஅபத்துல்லா என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய இல்லம். நீண்ட நாட்கள் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு தாய் தன் மகனை பார்த்தவுடன் தொலைந்து போன மகன் நீண்ட காலம் காணவில்லை, ஏதோ என்றோ ஒரு நாள் அவன் கிடைத்து விட்டான். அவனை பார்த்தவுடன் அந்த தாயினுடைய பரிதவிப்பு எப்படி இருக்குமோ, அவனுடைய கண்களில் இருந்து எப்படி கண்ணீர் தாரை தாரையாய் கொட்டுமோ, அது போன்ற ஒரு நிலைதான் கஅபத்துல்லாவை பார்க்கும் போதும் ஏற்படும். ஏதோ நீண்ட காலம் நாம் பிரிந்து விட்டோம் போல, இறைவனுடைய இல்லத்தை பார்க்காமல் இருந்து விட்டோம் போல என்று நினைத்துக் கொண்டு அந்த இல்லத்தை அவன் கண்ணீரோடு பார்க்கும் போது அவனை அறியாமல் வரக்கூடிய கண்ணீர் நீண்ட நாள் பிரிந்த தாயினுடைய அந்த மனதை போலத்தான் அந்த கஅபத்துல்லாவை பார்க்கும் போது ஒவ்வொரு முஃமினுக்கும் ஏற்படக்கூடிய தேட்டம் இருக்கும். கண்டிப்பாக பெருமானார் சொன்னார்கள், வஸலாத்தும் ஃபில் மஸ்ஜிதில் அக்ஸா பிஹம்சீன அல்ஃபி ஸலாத்தி. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே, பலஸ்தீனத்திலே அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே ஒருவர் தொழக்கூடிய சமயத்தில் கிட்டத்தட்ட 50,000 நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் வஸலாத்தும் ஃபீ மஸ்ஜிதி பிஹம்சீன அல்ஃபி ஸலாத்தி, பெருமானாரினுடைய புனிதமிக்க ரவுதா அமைந்திருக்கக்கூடிய மதீனா நகரத்திலே தொழுதால் 50,000 நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸலாத்தும் ஃபில் மஸ்ஜிதில் ஹராம் பிமிஅத்தி அல்ஃபி ஸலாத்தின். ஆனால் கஅபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே ஒருவர் தொழக்கூடிய சமயத்திலே 1,00,000 நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் சான்று பகர்ந்திருக்கிறார்கள். வாழ்நாள்ல 1,00,000 தொழுகிறதுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு 55 ஆண்டுகள் தேவைப்படும். 1,00,000 நன்மை, தொழுகையினுடைய நன்மை கிடைப்பதற்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் 55 ஆண்டு காலத்தை செலவழிக்க வேண்டும். இந்த 55 ஆண்டு காலத்தினுடைய மொத்த நன்மையும் கஅபத்துல்லாவிலே தொழக்கூடிய ஒரு நேர இமாம் ஜமாஅத்திலே 1,00,000 நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் சான்று பகிர்ந்திருக்கிறார்கள். காபாவிலே ஒரு நாள் தொழக்கூடிய அந்த இமாம் ஜமாஅத்து கிட்டத்தட்ட 275 ஆண்டு ஃபர்லினுடைய நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. இது ஆயினுடைய 1/4 பகுதியாக இருக்கிறது.
அப்போ இன்னைக்கு நிறைய பேர் 10 நாள் தங்கி இருக்கிறாங்க, ஒரு வாரம் தங்கி இருக்கிறாங்க, 15 நாள் தங்கி இருக்கிறாங்க. ஒரு மனிதர் இங்கிருந்து புறப்பட்டு காபத்துல்லாவிலே 15 நாட்கள் தங்கி இருந்து அங்கே ஹரம் ஷரீஃபிலே 15 நாள்களினுடைய தொழுகை கிடைக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட 1467 ஆண்டுகள் தொழுத நன்மை அந்த ஹரம் ஷரீஃபிலே தொழும்போது கிடைக்கிறது என்பதை பெருமானார் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். 1,00,000 நன்மை என்று சொன்னார்கள். ஒரு 15 நாட்கள் அங்கே தங்கினால் 1475 ஆண்டுகள் நாம் எவ்வளவு தொழுதோமோ அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர பெற்று தரப்படும் ஒரு உன்னதமான இடம்தான் அந்த கஅபத்துல்லா, அந்த ஹரம் ஷரீஃபாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, கஅபாவை பார்த்தாலே நன்மைகள் நமக்கு வந்துட்ட அக்கௌண்ட்ல வந்து விழுந்துகிட்டே கிடக்குது. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யன்சிலுல்லாஹு குல்ல யௌமின் அலா ஹுஜ்ஜாஜ் பைத்திஹில் ஹராம் 20 வ மிஅத்த ரஹ்மா. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் அந்த கஅபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராமை சுற்றியும் இறைவன் 120 ரஹ்மத்துகளை பொழிந்து கொண்டிருக்கிறார். சித்தீன லித்தாயிஃபீன், 60 ரஹ்மத்துகள் அந்த கஅபத்துல்லாவை வலம் வரக்கூடியவர்களுக்கு கிடைக்கிறது. வ அர்பஈன லில் முஸல்லீன், 40 ரஹ்மத்துகள் அங்கே தொழக்கூடியவர்களுக்கு கிடைக்கிறது. வ இஷ்ரீன லித்தாயிபீன் லின்னாதிரின், பார்த்தாலே 20 ரஹ்மத்துகள் அந்த கஅபத்துல்லாவை பார்க்கும் போது கிடைக்கிறது. கஅபத்துல்லாவை பார்க்கும் சமயத்திலும் கூட இறைவனுடைய 20 ரஹ்மத்துகளை பெற்றுத்தரக்கூடிய இடமாக இருக்கிறது. அங்கு தொழ தேவையில்லை, அங்கு தவாஃப் செய்ய தேவையில்லை. அந்த இடத்திலே நின்று கொண்டு கஅபத்துல்லாவை பார்க்க பார்க்க இறைவனுடைய ரஹ்மத்துகள் கொட்டிக்கொண்டே கிடக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவிற்கு அது பரக்கத்து செய்யப்பட்ட பூமி. இறைவன் திருமறையிலே சொல்லும் போது முபாரக்கன், அது பரக்கத்து பொருந்திய பூமி, அது அபிவிருத்தி செய்யப்பட்ட பூமி என்பதாக திருமறையில் அந்த நகரத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி மக்காவிற்கு வருகிறார்கள். வந்து வீட்டை நோக்கி சென்ற போது அங்கு சலாம் சொல்லி என் மகன் எங்கன்னு கேட்கிறாங்க. சலாம் சொல்லி கேட்கிறாங்க. மருமக வராங்க. மருமக சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க பையன் இப்பதான் வெளியில போனாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் வெளியில போனாருன்னு சொன்னாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மருமகள்கிட்ட கேட்கிறாங்க, கைஃபா அன்தும், எப்படிமா இருக்கிறீங்க, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. கேட்பப்ப அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம்னு சொல்லி அவங்க அம்மா பதில் சொல்றாங்க. அதுக்கடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, மா தஆமுக்கும் ஃபமா ஷராபுக்கும், என்னத்தை சாப்பிடுறீங்க, என்ன குடிக்கிறீங்க, சாப்பிடுறதுக்குலாம் என்னமா செய்றீங்க, என்ன சாப்பாடு, என்ன குடிக்கிறதுக்கு என்ன தண்ணி, இப்படி எல்லாம் கேட்கும் போது அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி நாங்க தண்ணி குடிச்சுக்கிறோம், மாமிசங்களை சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மருமகள் பதில் சொல்கிறார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையை ஏந்தி துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் லஹ்மி வல் மாய், யா அல்லாஹ் இவர்களுக்கு இந்த தண்ணீரிலேயும் பரக்கத்து செய்யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவர்களுக்கு அந்த கறியிலேயும் பரக்கத்து செய்யா அல்லாஹ் என்று அந்த இடத்திலே துஆ செய்து சொல்கிறார்கள். இன்று வரை இந்த கஅபத்துல்லாவிலே ஹாஜரா அம்மையாரும் ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்று போய் அந்த ஜம்ஜம் தண்ணீரில் இருந்து நீர் வந்ததல்லவா, இன்று வரைக்கும் மக்காவிலே இதுவரைக்கும் பஞ்சங்கள், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதில்லை என்பது வரலாறு. இனி கியாமத்து நாள் வரைக்கும் அங்கே தண்ணீர் பஞ்சம் என்பது கிடையாது. மக்கமா நகரிலே அங்கே உணவு பஞ்சம் என்பது கிடையாது. இதுவரைக்கும் உணவு தட்டுப்பாடு என்ற ஒரு நிலையே அந்த இடத்திற்கு வரவில்லை. கோடான கோடி பேர் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஒரே கிணறு ஒரு வருடம் முழுவதும் இறைத்தால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அந்த தண்ணீரை ஒரே நாளிலே இறைக்கப்படுகிறது. ராட்சச மிஷின்கள் வேண்டுமானால் தோத்து போய்விடும், தன்னுடைய கெப்பாசிட்டியை இழந்து போய்விடும். ஆனால் அங்கே தண்ணீர் என்பது குறையவே இல்லை, வந்து கொண்டே இருக்கிறது, இனி வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதங்களை, அப்படிப்பட்ட அபிவிருத்திகளை இறைவன் வழங்குகிறார். அங்கே கனிக்கு பஞ்சம் இல்லை, அங்கு கனிகளுக்கு பஞ்சம் இல்லை, அங்கு உணவுகளுக்கு பஞ்சம் இல்லை. இனி எந்த காலத்திலும் வராது. காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய பரக்கத்தான துஆ இருக்கிறது, பரக்கத்தான பிரார்த்தனை இருக்கிறது. 40 லட்சம் மக்கள் அங்கே ஒன்று கூடி அங்கே உணவு கேட்கிறார்கள். யாருக்கும் பசி என்ற நிலை வந்ததில்லை என்று ஹாஜிமார்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அபிவிருத்தி செய்யப்பட்ட நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது விவசாய பூமி அல்ல, ஆனால் கேட்ட கனிகள் எல்லாம் அந்த இடத்திலே கிடைத்துக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடம்தான் அந்த கஅபத்துல்லா என்ற இடம். கிட்டத்தட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல 3 துஆ செய்றாங்க. அந்த 3 துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறார். وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا. இறைவனிடத்திலே இறையஞ்சுகிறார்கள், ரப்பே இந்த நகரத்தை நீ நிம்மதியான நகரமாக ஆக்கி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே இறையஞ்சுகிறார்கள். அதை அல்லாஹ் கபூல் செய்தார். வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமாராத்தி. அல்லாஹ்விடத்துல அடுத்த துஆ செஞ்சாங்க, ரப்பே ரிஸ்க கொண்டு வந்து இங்க கொட்டு ரப்பேன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் உணவு பஞ்சங்களோ பழ பஞ்சங்களோ கனி வர்க்கங்களிலே தட்டுப்பாடுகளோ தண்ணீரிலே தட்டுப்பாடுகளோ இன்று வரை வந்ததில்லை, கியாமத்து நாள் வரைக்கும் வரப்போவதில்லை. மூன்றாவதாக ஒரு துஆ செய்தார்கள், வபஅத்து ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், இந்த இடத்தில் தான் நீ ரசூலை அனுப்ப வேண்டும் என்று ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி செய்த அந்த துஆ கபூலாகியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே பிறக்கிறார்கள், அந்த இடத்திலேயே வளர்கிறார்கள். கிட்டத்தட்ட 53 வருடங்கள் பெருமானாரினுடைய புனித பாதங்கள் சஞ்சரித்த இடம்தான் அந்த புனித மக்கா நகரம். கிட்டத்தட்ட நிறைய அம்பியாக்களினுடைய புனித உடல்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் அந்த ஹரம் ஷரீஃபை சுற்றியுள்ள இடங்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய பாதச்சுவடுகள் பட்ட இடம்தான் அந்த கஅபத்துல்லாவினுடைய இடங்கள். ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பாதங்களினுடைய பரக்கத்தினால் தண்ணீர் வந்த புனித இடம்தான் அந்த பைத்துல்லாவினுடைய இடம். பெருமானார் இந்த ஊரை விட்டு சென்று விடக் கூடாது என்று கவலைப்பட்டு அழுது மனம் நொந்து கடைசியிலே மதீனாவிற்கு செல்கிற வழியிலே இந்த ஊர்ல ஹப்பு அர்லில்லா, இதை விட எனக்கு பிரியமான ஊர் எதுவுமே இருந்ததில்லை என்று கண்ணீரோடு திரும்ப திரும்ப பார்த்து கொண்டு, இது கஅபத்துல்லா இருக்கக்கூடிய இடம், இது நான் வளர்ந்த இடம், என் தாய் தகப்பன் பிறந்த இடம், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த இடம், அவர்கள் வாழ்ந்த இடம் என்று கண்ணீரோடு விடைபெற்று சென்ற புனித நகரம் தான் அந்த மக்கமா நகரமாக இருக்கிறது. துஃப்தஹு அப்வாபு ஸமாஇ வ யுஸ்தஜாபு துஆ வ இன்த ருயத்தில் கஅபா. பெருமானார் சொன்னார்கள், அந்த இடத்துல இருந்துகிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் போது அல்லாஹ் கபூல் செய்கிறார், அல்லாஹ் அங்கீகாரம் கொடுக்கிறார். வானுலக கதவுகள் எல்லாம் அந்த இடத்திலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கேட்டால் கிடைக்கும். கஅபத்துல்லாவை பார்த்து கேட்கும் போது அந்த துஆ கபூலாகிறது. அந்த ஹரம் ஷரீஃபினுடைய எல்லையில் அமர்ந்து கொண்டு இறைவனிடத்திலே இறையஞ்சும் போது அங்கே துஆ கபூலாகிறது. அல்லாஹ் உடனே மக்பூலியத்தை கொடுக்கிறான், அல்லாஹ் உடனே அங்கீகாரத்தை கொடுக்கிறான். கஅபத்துல்லாவை முதல்ல பார்த்த உடனேயே கேட்கக்கூடிய துஆ கபூல். ஒரு சமயம் 4 பேர் கஅபாவுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு துஆ செய்கிறார்கள். ஹஸரத் முஸ்அப் இப்னு உமைர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் மக்காவினுடைய கவர்னராக பிற்காலத்தில் ஆக வேண்டும் என்று இறையஞ்சுகிறார்கள். அல்லாஹ் கபூல் செய்தார். ஹஸரத் உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு துஆ செய்றாங்க, நான் சிறந்த மார்க்கத்தினுடைய சட்ட நிபுணராக வலம் வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ் கபூல் செய்தான். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு, ரப்பே என்னை சொர்க்கவாசியாக நீ ஆக்க வேண்டும் என்று இறையஞ்சுகிறார்கள். கபூல் செய்தான். ஹஸரத் அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்கள் துஆ செய்கிறார்கள், ரப்பே என்னை அரசனாக ஆக்க வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் கபூல் செய்தார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு சொர்க்கவாசி என்பதற்கு நிறைய ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. 4 பேர் அமர்ந்து கொண்டு துஆ செய்தார்கள், அந்த துஆக்கள் கபூலாக்கப்பட்டன என்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட வரலாறுகளை நீண்ட நெடிய வரலாறுகளை கொண்டதுதான் அந்த மக்கமா நகரம். இன்னைக்கு காபத்துல்லாவிற்கு செல்லக்கூடியவர்கள் அந்த காபத்துல்லாவின் மீது போர்த்தப்படக்கூடிய போர்வைகள் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அத்தர்கள் எல்லாம் தெளிக்கப்பட்டு எப்போது பார்த்தாலும் காபத்துல்லாவை அலங்கரிக்கக்கூடிய அலங்காரமாக அந்த போர்வை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 220 வருடங்களுக்கு முன்னால் யமன் நாட்டு மன்னர் துப்பர் என்ற ஒரு இனத்தை சார்ந்த அந்த மன்னர் ஹுமைர், அந்த ஹுமைருங்கிற ஒரு மக்காவிற்கு வருகிறார். வந்த சமயம் பார்க்கும் போது ஹுமைரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. எல்லாரும் பார்த்தால் காபத்துல்லாவை வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவரை பெருசா கேர் பண்ணல யாருமே. கோபம் வந்துருச்சு. ஒரு அரசராக நான் வந்திருக்கிறேன், இந்த மக்கள் என்னை கண்டுகொள்ளாமல் இப்படி சுத்தி கொண்டிருக்கிறார்கள், இது என்ன இந்த கட்டடத்திற்கு பெரிய மதிப்பா, அரசனுக்கு மதிப்பில்லையா என்று நினைத்து விட்டு நான் இந்த காபத்துல்லாவை இடித்து ஒழிக்கப் போகிறேன் என்ற வார்த்தையை நாவில் வெளியிட்டார். சொல்லிவிட்டு சென்று விட்டு விட்டார். சென்றதற்கு பிறகு கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. எத்தனையோ மருத்துவர்கள் வந்து, அரசருக்கு எவ்வளவு பெரிய மருத்துவர்கள் இருப்பார்கள், பார்க்கிறார்கள், யார் என்ன பார்த்தும் குணமாகவில்லை. சில பேர் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் காபத்துல்லாவை இடிப்பதாக சொன்ன வார்த்தைகள் எல்லா மக்களினுடைய காதுகளிலும் அசை போட்டுக் கொண்டே இருக்கிறது என்று கேட்டபோது மன்னர் ஆம் சொன்னேன் என்று சொன்னபோது அதுதான் நோய்க்கான காரணம் என்று சொல்லிவிட்டு மன்னரிடத்திலே சொன்னார்களாம், நீங்கள் மீண்டும் காபத்துல்லாவிற்கு சென்று தவாஃப் செய்து நீங்கள் இறையஞ்சுங்கள் என்று சொல்கிறார்கள். பெருமானார் பிறப்பதற்கு முன்பு 220 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு. மீண்டும் அந்த ஹுமைர் என்ற மன்னர் காபத்துல்லாவிற்கு செல்கிறார், வலம் வருகிறார். கடைசியில் உடனேயே அங்கு நோய் குணமாகிறது. குணமானதற்கு பிறகு அந்த ஆனந்தத்திலே முதன் முதலாக காபத்துல்லாவிற்கு ஒரு நீண்ட நெடிய போர்வையை தயார் செய்து அந்த காபத்துல்லாவின் மீது போர்த்துகிறார். உலகத்திலேயே முதன் முதலாக காபத்துல்லாவின் மீது போர்வையை போர்த்திய வரலாற்று பின்னணியை கொண்டவர் ஹுமைர் துப்பா என்ற இனத்தை சார்ந்த இந்த ஹுமைர் என்ற மன்னர். உலகத்தினுடைய பிரசித்தி பெற்ற தன்மையை பெற்றதுதான் அந்த காபத்துல்லா. உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல்கள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது, தரைமட்டப்பட்ட பிளான் செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட சில பள்ளிகளை தகர்த்தெறிந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு பள்ளிவாசலுக்காக வேண்டி இறைவனே தன்னுடைய படைகளை அனுப்பி அங்கே மிகப்பெரிய யுத்தங்களை செய்தார் என்ற வரலாறுகளை சூரா ஃபீலிலே நாம் பார்க்க முடிகிறது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைகளோடு நாம் பெரும் சஞ்சாரங்களோடு வருகிறோம் என்ற ஆணவத்தோடு அவர்கள் வந்த நேரத்திலே ஒரு சாதாரண பறவைகளின் மூலம் இறைவன் அந்த இனங்களை, அந்த கொடூரர்களை அழித்தான் என்ற வரலாறுகளை நாம் திருமறையின் மூலம் பார்க்க முடிகிறது. இறைவனே தன் பள்ளிக்காக வேண்டி களம் இறங்கினார் என்ற வரலாற்று பின்னணியை கொண்டதுதான் மக்கமா நகரத்தில் உள்ள அந்த கஅபத்துல்லா என்னும் புனிதமிக்க அந்த வீடு, அல்லாஹ்வினுடைய வீடு. அந்த இல்லத்தை பற்றிய நினைவூட்டலுக்கு காரணம் ஹாஜிமார்கள் எல்லாம் அந்த இறை இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். புனிதர்கள் எல்லாம் அந்த தரிசனத்தை காண்பதற்காக வேண்டி கண்ணீரோடு அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செல்லும் வேளையில் அந்த இடங்களிலே உன்னதத்தை பேண வேண்டும், அந்த இடத்தில் அதிகமாக இறையஞ்ச வேண்டும், இறைவனுடைய அந்த அருளையும் ரஹ்மத்தையும் பெறுவதற்கான அதிகமான முயற்சிகளை செய்ய வேண்டும். யாரெல்லாம் காபாவை கண்டுகளிக்காமல் அதை ரசித்துக் கொண்டிருக்கிறார்களோ, காண வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அந்த தரிசனத்தை விரைவில் அனைவருக்கும் நசீபாக்குவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுதுள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.